சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், Pope Francis மரணம், இரங்கல் பதிவை நீக்கிய இஸ்ரேல் வெளியுறவுத்துறை, ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தை ரத்து செய்த அமெரிக்கா, புடினுடன் அமெரிக்கா ஒப்பந்தம், ஜெலன்ஸ்கியை கடுமையாக சாடிய ட்ரம்ப், தலைநகரில் இருந்து ஆறு லட்சம் மக்களை வெளியேற்றும் நேட்டோ உறுப்பு நாடு, பாகிஸ்தானுடனான எல்லையை மூடும் இந்தியா, பாகிஸ்தானியர்கள் உடனடியாக வெளியேற உத்தரவு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை வெளியிட்ட போப் பிரான்சிஸின் இறப்புக்கான இரங்கல் பதிவானது தற்போது நீக்கப்பட்டிருக்கிறது. வாட்டிகன் நகரத்தின் தலைவரும் கத்தோலிக்க திருச்சபையின் தலைமை மதகுருவான Pope Francis மார்ச் இருபத்தி ஓராம் தேதியன்று உடல்நலக்குறைவால் காலமானார். அவரின் மரணத்திற்கு உலக நாடுகளின் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் பல நாடுகளில் துக்கம் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை போப் பிரான்சிஸின் மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்து அதன் எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருந்தது. அதில் போப் பிரான்சிஸின் ஆன்மா சாந்தியடையட்டும், அவரது நினைவு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும் என கூறப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பதிவு தற்போது நீக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு கத்தோலிக்க நாடுகளைச் சேர்ந்த முக்கிய தலைவர்கள், தூதர்கள், இணையவாசிகள் இதற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வருகிறார்கள். முன்னதாக காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலையும் அங்கிருந்த கத்தோலிக்க தேவாலயம் தகர்க்கப்பட்டதற்கும் Pope Francis கடுமையாக விமர்சித்திருந்தார். மேலும் ஹமாஸ் கிளர்ச்சி படையின் கட்டுப்பாட்டில் உள்ள பிணை கைதிகள் உடனடியாக விடுதலை செய்யப்பட வேண்டும் எனவும் அவர் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். இந்த நிலையில் Pope Francis மரணத்திற்கு பல்வேறு நாடுகளின் அதிபர்கள் மற்றும் பிரதமர்கள் தங்களது இரங்கலை தெரிவித்திருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதுவரை இரங்கலை தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தை நேற்று நடைபெற இருந்த நிலையில் கடைசி தருணத்தில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தை மாஸ்கோவில் நேற்று நடைபெற இருந்தது. இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ Rubio உள்ளிட்ட பிரிட்டன், பிரான்ஸ், உக்ரைன் சார்பாகவும் பிரதிநிதிகள் கலந்து கொள்வதாக திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் திட்டமிடல் பிரச்சினை காரணமாக பேச்சுவார்த்தை கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை என்று கடைசி நிமிடத்தில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோவின் அமைச்சகம் கூறியிருக்கிறது. இதையடுத்து கூட்டம் ரத்து செய்யப்பட்டதுடன் லண்டனில் நடக்கவிருக்கும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில் பிரிட்டனின் உயரதிகாரிகள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்றும் அதற்கு மாறாக அவர்களுக்கு அடுத்த நிலை அதிகாரிகளே கலந்து கொள்வார்கள் என்றும் பிரிட்டன் வெளியுறவு அமைச்சகம் கூறியிருக்கிறது. முன்னதாக ரஷ்யா உக்ரைன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையில் அமைதி தென்படாவிட்டால் பேச்சுவார்த்தையிலிருந்து அமெரிக்கா விலகிவிடும் என்று அமெரிக்கா கூறியிருந்தது. இந்த நிலையில் அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ரூபியோவின் திடீர் ரத்து முடிவு சந்தேகங்களை எழுப்புவதாக உலக அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகிறது. இதற்கிடையே பேச்சுவார்த்தை நடைபெற இருந்த நிலையில் நேற்று காலை கிழக்கு உக்ரைனின் நிப்ரோபெட்ரோஸ்க் பகுதியில் ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் பேருந்து ஒன்று வெடித்து சிதறியதில் உள்ளிருந்த ஏழு பெண்கள் மற்றும் இரண்டு ஆண்கள் பலியாகினார்கள். மேலும் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அமெரிக்கா ஏற்கனவே ரஷ்யாவுடன் ஒப்பந்தம் செய்துவிட்டதாக கூறும் ட்ரம்ப் அதை ஒப்புக்கொள்ள zelensky கட்டாயப்படுத்துவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் ஒரு திருப்புமுனை இருப்பதாக ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியிருக்கிறார். உக்ரைன் மற்றும் ரஷ்யா இரண்டிற்கும் ஜேடி வான்ஸ் இறுதி எச்சரிக்கை விடுத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு ட்ரம்பினுடைய கருத்து வெளிவந்திருக்கிறது. அமெரிக்கா முன்வைக்கும் நிபந்தனைகளை இரு நாடுகளும் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்றும் அல்லது அமெரிக்கா வெளியேறும் என்றும் ஜேடி வான்ஸ் எச்சரிக்கை விடுத்திருந்தார். புதன்கிழமையன்று ஓவல் அலுவலகத்தில் இருந்து பேசிய ஜனாதிபதி ட்ரம்ப், ரஷ்யா இந்த விவகாரத்தில் எதற்கும் தயாராக இருப்பதாக நினைக்கிறேன். ரஷ்யாவுடன் ஒப்பந்தம் ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. zelensky ஒப்பந்தம் முன்னெடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இரு நாடுகளும் ஒப்பந்தங்களுக்கு உடன்படும் என்றே தாம் நம்புவதாக குறிப்பிட்டிருக்கின்ற ட்ரம்ப், தாம் ஜனாதிபதியாக இருக்கும் போது போருக்கு வாய்ப்பே இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். ஆனால் உக்ரைன் பகுதியை ரஷ்யாவிற்கு தாரை வார்ப்பதை zelensky மறுத்து வருவதை ட்ரம்ப் கடுமையாக சாடியிருக்கிறார். அத்துடன் zelensky பெருமை பேசுவதையும் நிறுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். கிரிமியாவை தாரை வார்க்க மறுத்தால் போரை நீடித்து உக்ரைனை சரிவை நோக்கி தள்ளும் அபாயங்கள் இருப்பதாகவும் ட்ரம்ப் எச்சரித்திருக்கிறார். அமைதியை நாடினால் முழு நாட்டையும் இழக்காமல் தப்பிக்கலாம் என்றும் ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதிக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். பதினோரு ஆண்டுகளுக்கு முன்னர் கிரீமியாவை ரஷ்யா கைப்பற்றிய போது ஏன் உக்ரைன் போராடவில்லை என்றும் ட்ரம்ப் கேள்வி எழுப்பியிருக்கிறார். கிரிமியாவை தாரை வார்க்க முடியாது என்ற zelensky பிடிவாதம் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் சிக்கலாக முடியும் என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை லிதுவேனியாவின் தலைநகரான வில்னியஸ் நிர்வாகமானது போர் ஏற்பட்டால் மக்களை வெளியேற்றும் திட்டத்தை முன்வைத்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உக்ரைன் மீதான படையெடுப்பிற்கு பிறகு ரஷ்யா அடுத்ததாக லிதுவேனியாவை குறிவைக்கக்கூடும் என்ற அச்சத்தையும் வெளிப்படுத்தி இருக்கிறது. நேட்டோ மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடான லிதுவேனியா இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு விளாடிமிர் புடினின் படையெடுப்பிலிருந்து உக்ரைனின் தீவிர நட்பு நாடாக இருந்து வருகிறது. அதன் பின்னர் தங்களின் பாதுகாப்பு செலவினங்களையும் பயிற்சியையும் அதிகரித்திருக்கிறது. இந்த நிலையில் புதன்கிழமை சமர்ப்பிக்கப்பட்ட வெளியேற்றம் திட்டத்தில் எதிரி வரலாற்று ரீதியாக கிழக்கிலிருந்து வந்திருப்பதால் மூன்று முக்கிய வெளியேற்ற வழிகள் மேற்கு நோக்கி செல்வதாக வில்னியஸ் நகர மேஜர் ஊடக சந்திப்பின் போது தெரிவித்திருக்கிறார். மக்களிடையே பீதியை ஏற்படுத்த விரும்பவில்லை என குறிப்பிட்டிருக்கின்ற அவர், ஒரு திட்டத்தை உருவாக்குவது, நிறுவனங்களுக்கு இடையே ஒருங்கிணைப்பு, எதற்கு யார் பொறுப்பு என்பதை அறிந்து கொள்வது, நமது பாதுகாப்பு படைகளை நம்புவது என தெரிவித்துள்ளதோடு, ஆனால் இந்த திட்டத்தை ஒருபோதும் செயல்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படாது என்று தாம் நம்புவதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இலையுதிர் காலத்தில் வெளியேற்றும் பயிற்சிகளை முன்னெடுக்க நகரம் இலக்கு வைத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. வில்னியஸ் நகரமானது பெலாரஸ் எல்லையிலிருந்து வெறும் இருபது மைல் தொலைவில் அமைந்துள்ளது. அது மட்டுமின்றி பெலாரஸ் நாட்டிலிருந்தே உக்ரைன் ஊடுருவலுக்கான நகர்வுகளை ரஷ்யா முன்னெடுத்தது.
அதே திட்டத்தை தங்கள் மீதும் பயன்படுத்தக்கூடும் என லிதுவேனிய அதிகாரிகள் அச்சப்படுகிறார்கள். ஆறு லட்சத்துக்கு மேற்பட்ட குடியிருப்பாளர்களை கொண்ட வில்லியன்ஸ் நகரத்திலிருந்து நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் அனைவரும் முழுமையாக வெளியேற்றப்பட முடியும் என்று அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள். மேலும் இந்த வெளியேற்ற திட்டமானது பெலாரஸில் உள்ள ஆஸ்ட்ரோவெட்ஸ் அணுமின் நிலையத்தில் ஏற்படும் சம்பவங்களால் அல்லது இயற்கை பேரழிவுகள் ஏற்படும் அச்சுறுத்தல்களுக்கும் பொருந்தும் என குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த அணுமின் நிலையம் பாதுகாப்பற்றது என்று லிதுவேனியா வாதிட்டு வருகின்ற நிலையில் பெலாரஸ் மற்றும் ரஷ்ய நிர்வாகங்கள் இந்த குற்றச்சாட்டை மறுத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக பஹல்காம் தாக்குதல், அதாவது காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் உள்ள பைசரன் பள்ளத்தாக்கு பகுதியில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதல் சம்பவம் நாட்டையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள். காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த தாக்குதல் நடவடிக்கை தொடர்பாக பிரதமர் மோடி தலைமையில் அவசர ஆலோசனை கூட்டமும் நடத்தப்பட்டது. இதையடுத்து இந்தியா பாகிஸ்தான் இடையேயான அட்டாரி வாகா எல்லை உடனடியாக மூடப்படுவதாக இந்தியா அறிவித்திருக்கிறது. மேலும் பாகிஸ்தானியர்கள் இந்தியா வருவதற்கான விசாவை தற்காலிகமாக ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறது. இதையடுத்து இந்தியாவில் வசிக்கும் பாகிஸ்தான் நாட்டவர்கள் அனைவரும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வெளியேற வேண்டும் எனவும் பாகிஸ்தான் அதிகாரிகள் மே முதலாம் திகதிக்குள் வெளியேற வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. மேலும் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சிந்து நதி ஒப்பந்தத்தை தற்காலிகமாக ரத்து செய்வதாகவும் இந்தியா அறிவித்திருக்கிறது. அதே நேரம் முப்படைகளையும் தயார் நிலையில் வைத்திருக்கவும் உத்தரவிட்டிருக்கின்றமை பதற்றங்களை அதிகரித்திருக்கிறது. அதன்படி பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவை குழு கூட்டத்தில் முக்கிய முடிவுகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து வெளிவிவகார அமைச்சகத்தால் சில அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதில் சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் பாகிஸ்தானியர்களுக்கு சார்க் விசா கிடைக்காது என்றும் பாகிஸ்தானுடனான அடாரி எல்லை மூடப்படும் என்றும் பாகிஸ்தானில் உள்ள தனது உயர்ஸ்தானிகராலயத்திலிருந்து இந்தியா ஊழியர்களை திரும்ப பெறும் எனவும் இந்தியாவிற்கான பாகிஸ்தான் தூதரக அதிகாரிகள் ஒரு வாரத்தில் வெளியேற வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. அதன்படி மே முதலாம் தேதிக்குள் இந்தியாவை விட்டு வெளியேற இந்திய அரசு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மேலும் சார்க் விசா விலக்கு திட்டத்தின் கீழ் உள்ள பாகிஸ்தானிய பிரஜைகளின் தற்போதைய விசாக்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. அவர்களும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் வெளியேற வேண்டும் எனவும் ஆணையிடப்பட்டிருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.